ஆபுத்திரன் யார் என்பது பற்றியும் அவனது பிறப்பை பற்றியும் முந்தைய வீடியோவில் பார்த்தோம். மதுரையில் சிந்தாதேவியின் கோவிலில் தங்கிய ஆபுத்திரன் கையில் அமுதசுரபி எவ்வாறு கிடைத்தது? ஆபுத்திரன் மீது இந்திரன் கோபம் கொள்வதற்கான காரணம் என்ன? ஆபுத்திரன் ஏன் அமுதசுரபியை கோமுகி பொய்கையில் விட்டான்? இது பற்றிய விரிவான கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருநாள் இருள் மிகுந்த இரவில் வானில் கருமேகங்கள் கவிந்து ஒன்றிரண்டு மழைத்துளிகள் விழத் தொடங்கின. பசியுடன் வருந்தும் சிலர் ஆபுத்திரன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையில் சிந்தாதேவி ஆலயத்திற்குள் நுழைந்தனர். அவன் அங்கு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனைத் தட்டி எழுப்பினார்கள். ஐயா, கடும்பசி எங்களை வாட்டுகிறது. உணவு இருந்தால் கொடுத்து உதவுங்கள் என்று வேண்டினர். விழித்தெழுந்த ஆபுத்திரன் எதிரில் இருப்பவர்களை பார்த்தான். பிச்சை எடுத்து செல்வந்தர்களிடம் வாங்கிக் கொண்டு வந்து உணவைச் சுற்றியிருக்கும் வறியவர்களுக்குக் கொடுத்து எஞ்சிய உணவை தானும் உண்டு பாத்திரத்தை கழுவி போட்ட பிறகு இவர்கள் வந்து நிற்கிறார்களே என்று வருந்தினான். அத்தனை பேர் முகமும் வாடியிருந்ததைக் காண சகியாத அவன், சற்று பொறுங்கள் ஐயா, இதோ வருகிறேன் என்று கூறி அவர்களை மண்டபத்தில் அமர்த்திவிட்டு கோவிலின் உள்ளே நுழைந்தான். கருவறையில் சரஸ்வதி தேவி கைகளில் வீணையும் ஜபமாலையும் அணிந்து இதழ்களில் மந்தகாச புன்னகையை தவழவிட்டு அமர்ந்திருந்தாள். தெய்வமே, இது என்ன சோதனை? பசியுடன் வந்திருக்கும் அந்த வறியவர்களைக் காணச் சகியேன். அவர்களுடைய பசியை நான் எப்படி போக்குவேன்? நீதான் எனக்கு பதில் கூற வேண்டும் என்று தியானத்தில் ஆழ்ந்தான். சகல கலைகளுக்கும் தனிப்பெரும் தலைவியாக விளங்கும் அந்த கலைமகள் ஆபுத்திரன் முன்பு தோன்றினாள். பல கோடி சூரியனின் பிரகாசம் பூமியில் வந்து கவிந்தது போல இருக்கும் அப்பேரொளியைக் காணும் ஞானக் கண்களை ஆபுத்திரனுக்கு வழங்கினாள். ஆபுத்திரன் தேவியின் முன்பு வணங்கி நின்றான். பலவாறு தேவியின் துதிபாடினான். ஆபுத்திரா, எழுந்து வா. என் கையில் இருக்கும் திருவோட்டினைப் பெற்றுக்கொள். இது அமுதசுரபி என்று அழைக்கப்படும் அக்ஷய பாத்திரமாகும். நாடு வறுமையில் வாடித் துன்புற்றாலும் இந்த பாத்திரத்திற்கு வறுமை என்பது கிடையாது. வற்றாமல் வேண்டுமென்ற உணவை சுரந்த வண்ணம் இருக்கும். பெற்றுக்கொள்பவர்கள் போதும் போதும் என்று அலறினால் மட்டுமே இது கொடுப்பதை நிறுத்தும். என்னிடம் இருந்த பாத்திரம் இனி வறியவர்களின் பசிப்பிணி போக்க உன் கைவசம் இருக்கட்டும். இதை பெற்றுக்கொள் என்று அமுத சுரபியை அவனிடம் நீட்டினாள் சரஸ்வதி தேவி. அம்மா, தாயே சரஸ்வதி, உன் கருணையை என்னவென்று சொல்வேன்? இந்த அழகிய கோவிலில் ஒளியை வழங்கி இருளை அகற்றும் நந்தா விளக்காகத் திகழ்பவளே, புலவர்களின் நாவை இருப்பிடமாகக் கொண்டவளே, வானில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்குபவளே! மண்ணுலகத்தில் உள்ளவர்களுக்கு முதல்வியாக விளங்குபவளே! வறியவர்களின் பசிப்பிணித் துயர் துடைப்பவளே! நீ வாழி வாழி என்று சிந்தாதேவியை போற்றி வணங்கினான். தேவியின் தோற்றம் மறைந்ததும் அமுதசுரபியை எடுத்துக்கொண்டு வெளிமண்டபத்திற்கு வந்தான். அங்குள்ளவர்களின் பசியை ஆற்றும் அளவிற்கு உணவை அளிக்குமாறு தியானித்து நின்றான். என்ன ஓர் ஆச்சரியம்! அந்த அமுதசுரபியில் பக்குவப்பட்ட சுவை மிகுந்த உணவு பல வடிவங்களில் தோன்றத் தொடங்கியது. அனைவருக்கும் உணவளித்தான். அவர்கள் உண்டு பசிதீர்ந்து அவனை வாயார வாழ்த்திவிட்டுச் சென்றனர். ஆபுத்திரனிடம் ஓர் அமுதசுரபி உள்ளது. அது வேண்டிய நேரத்தில் நிறுத்தாமல் உணவை அள்ளி வழங்குகிறது என்ற தகவல் காட்டுத்தீ போல மதுரை நகரமெங்கும் பரவியது. அன்றிலிருந்து பசியுடன் வாடும் வறியவர்கள், உண்ண உணவின்றி தவிக்கும் விலங்கினங்கள், உணவைத் தேடி மாடங்கள் தோறும் அலையும் பறவையினங்கள் அனைத்தும் அவனை பெருங்கூட்டமாகச் சூழ்ந்து கொண்டன. ஆபுத்திரனும் முகம் சலிக்காமல், மேனி வருத்தம் கொள்ளாமல் வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் தனது அமுத சுரபியில் சுரக்கும் உணவினை அள்ளி வழங்கினான். கூவியழைக்கும் உயிரினங்களின் குரலோசை ஓயாமல் முழங்கும் கடலொலியைப் போல கேட்டது. கடல் சூழ்ந்த இவ்வுலகில் ஆபுத்திரன் ஆற்றிய அறப்பணி விண்ணுலகில் இந்திரனின் வெண்ணிற கம்பளத்தை நடுங்கச் செய்தது. நில உலகில் பௌத்த சீலத்தை கடைபிடித்து கொடை, ஈகை, அறம் முதலியவற்றால் மேன்மையானோர் இருந்தாலும் உயர்ந்தோர்க்கு ஏதாவது துன்பம் நேர்ந்தாலும் இந்திரனுடைய இருக்கையாகிய வெள்ளைக்கம்பளம் நடுக்கமுறும். அக்குறிப்பறிந்து உலகில் தோன்றி அவர்களுக்கு இந்திரன் வரம் தருவான். அவ்வாறு வரம் அளிப்பதற்காகவே தேவர் தலைவனான இந்திரன் மதுரை மாநகருக்கு புறப்பட்டான். வழக்கப்படி ஆபுத்திரன் தனது பாத்திரத்தைக் கழுவி ஒரு மூலையில் கவிழ்த்து வைத்தான். பசித்து வருவோருக்கு இல்லை எனாது வழங்கும் அமுத சுரபியை அளித்த தெய்வத்தை போற்றிய வண்ணம் இருந்தபோது தொலைவில் ஓர் மறையோதும் அந்தணர் வருவதைக் கண்டான். தளர்ந்த நடை, கம்போன்றும் முதுமை, வளைந்த முதுகுடன் கூடிய மேனியுடைய அப்பெரியவரைப் பார்த்து, வாருங்கள் பெரியவரே என்று அவரை அன்புடன் வரவேற்றான் ஆபுத்திரன். அவருக்கு ஆசனம் கொடுத்து அமரச் செய்தான். நீதான் ஆபுத்திரனா என்று கேட்டார் முதியவர். ஆமென்று ஆபுத்திரன் தலையாட்டினான். அதாவது இந்த பெரிய நிலத்தில் வாழும் பல உயிர் இனங்களின் பசியைப் போக்கி தனிப்பெரும் முதல்வன் என்று அழைக்கப்படும் ஆபுத்திரன் நீதானா என்று அவர் நீட்டி சொன்னதிலிருந்து பெரியவர் சும்மா வரவில்லை என்பது ஆபுத்திரனுக்கு விளங்கியது.
எனவே பதில் கூறாமல் நின்றான். உனக்கு ஏனப்பா பல்லுயிர்களின் பசி நீக்கும் பெரிய பொறுப்பு, அதற்குதான் நான் ஒருவன் இருக்கிறேனே என்று அவர் பூடகமாகச் சிரித்தார். ஆபுத்திரன் அவர் சொன்னதின் பொருள் தெரியாமல் விழித்தான். உடனே ஒரு மாபெரும் ஒளி அந்த இடத்தை பிரகாசமுறச் செய்தது. தன் எதிரில் சர்வ அலங்காரங்களுடன் கையில் வச்சிராயுதம் ஏந்திய வண்ணம் இந்திரன் நிற்பதை ஆபுத்திரன் கண்டான். நான் இந்திரன், தேவர்களின் தலைவன், இந்த மண்ணுயிர்களின் காவலன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று செருக்குடன் இந்திரன் வினவினான். தேவர் தலைவனை வணங்குகிறேன் என்று இந்திரனைப் பணிந்தான் ஆபுத்திரன். உன்னுடைய இந்த அறச்செயலுக்கு ஈடாக என்ன வேண்டுமோ அதனைக் கேள் என்றான் இந்திரன். ஆபுத்திரனுக்கு இந்திரனின் நோக்கம் புரிந்தது. தான் செய்யும் அறவேள்வியை தடுப்பது ஒன்றுதான் அவனது நோக்கம். பாவம், தனது பதவி பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் வந்திருக்கிறான். இதனை அறிந்த ஆபுத்திரன் சிரிக்கத் தொடங்கினான். ஏன் சிரிக்கிறாய் என்று இந்திரன் அவனை அதட்டிக் கேட்டான். தேவர்களின் தலைவன் நீ. இந்திர லோகத்தில் இருக்கும் உனது தேவர்கள் யார்? இந்த பிறவியில் செய்யும் நற்கருமங்களின் பயனான சொர்க்க வாழ்வை அனுபவிப்பவர்கள்தானே அவர்கள். உன் இந்திரலோகத்தில் தர்மம் செய்யும் மக்கள் கிடையாது. அங்கு தர்மம் செய்பவர்களுக்கு காவலாக இருப்போர் கிடையாது. நற்றவம் செய்யும் முனிவர்கள் கிடையாது. பற்றறுத்துக் கொண்டு வாழும் துறவிகள் கிடையாது. அப்படி ஒரு உலகம், அப்படி ஒரு தேவர் கூட்டம். நீ அவற்றிற்குத் தலைவன். சிரிப்புதான் வருகிறது. இந்தப் பாத்திரம் பசியென்று வருந்தி வந்தவர்களுக்கு இல்லை என்று கூறாது உணவளித்து அவர்கள் பசியைப் போக்கும் உயர்தன்மையது. இதற்கு ஈடாக என்ன கொடுக்கப் போகிறாய்? தேவர்கள் உண்ணும் அமுதமா? வண்ண வண்ண ஆடைகளா? அரம்பை, திலோத்தமை போன்ற தேவப்பெண்களா? அல்லது அந்த தேவர்களைக் காக்கும் கணங்களையா? யாரை அழிக்கப் போகிறாய் என்று கோபத்துடன் கேட்டான். தன்னை மதியாமல் ஏளனமாக பேசிய ஆபுத்திரனை நோக்கிய இந்திரன், ஆபுத்திரா, இதற்கு நீ பின்னால் மிகவும் வருத்தப்படுவாய். நான் யார்? என்னுடைய திறன் என்ன என்பது தெரியாமல் என்னை எடுத்தெறிந்து பேசுகிறாய். அனுபவிப்பாய் என்று கோபமாக கூறிவிட்டு மறைந்தான். இந்திரன் 12 ஆண்டுகள் பாண்டிய மண்ணில் பருவம் தவறாமல் உரிய மழை பொழியுமாறு பார்த்துக் கொண்டான். மழைக் கடவுள் அல்லவா அவன்? பருவம் தவறாமல் மழை பொழிந்து நாட்டில் வளம் பெருகியது. பயிர்கள் செழித்து அபரிமிதமான விளைச்சலை கொடுத்தன.
எனவே பஞ்சம் என்பது மறைந்து அனைவரும் வளமுடன் வாழும் நிலையை எய்தினார்கள். வறியோர் இல்லாத நிலை உருவாகி ஆபுத்திரனிடம் யாசகம் பெறுவோரின் எண்ணிக்கையும் கணிசமாக குறைந்தது. பகடைகளை உருட்டி வெட்டியாக பொழுதுபோக்குவோரின் கூட்டமும் வீண் அரட்டை அடித்து பொழுதை கழிப்போர் எண்ணிக்கையும் மண்டபங்களில் அதிகரிக்கத் தொடங்கியது. ஆபுத்திரன் பாண்டிய நாட்டின் ஏனைய பகுதிகளுக்குச் சென்று பசிப்பிணி உடையவர்களுக்கு உணவளிக்க வந்துள்ளேன், வறியவர்கள் என்னை அணுகலாம் என்று கூவிச் சென்றான். வறுமையால் வாடுபவர்களாம். அப்படி என்றால் என்னவாம் என்றான் ஊர் மக்களில் ஒருவன் எகத்தாளமாக. நீ யாரு தம்பி எங்கள் பசியைப் போக்க என்றான் வேறொருவன். மதுரையில் எவனோ ஒருவன் ஆபுத்திரன் என்ற பெயருடன் வறியவர்களுக்கு உணவளித்து வந்தானாம். ஒருவேளை அந்த ஆபுத்திரன் நீதானா என்றான் மூன்றாமவன். வறுமையும் பசிப்பிணியும் அகன்ற இந்த மாநிலத்தில் இன்னும் ஆபுத்திரன் உயிருடன் இருக்கிறானா என்ன என்றான் முதலில் பேசியவன். இந்திரனின் நோக்கம் நிறைவேறியது என்பதை ஆபுத்திரன் உணர்ந்தான். ஈட்டிய பெருஞ்செல்வத்தைக் கடலில் இழந்து தப்பிப் பிழைத்து செல்வம் எதுவுமின்றி தானொருவன் மட்டும் தனியாக திரும்பி வந்த வணிகன் ஒருவனின் நிலை போல இருந்தது ஆபுத்திரனின் நிலைமை. மனம் வெதும்பி நின்ற ஆபுத்திரன் கொற்கை கடற்கரையில் அலைந்து கொண்டிருந்தான். பெரிய கப்பல் ஒன்று கிளம்பத் தயாராக துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்தது. அவர்களில் ஒருவன் ஆபுத்திரனை அடையாளம் கண்டு கொண்டு, நீங்கள் ஆபுத்திரன்தானே என்று விசாரித்தான். ஆபுத்திரன் திரும்பிப் பார்த்து, ஆம் ஐயா, நான்தான் ஆபுத்திரன் என்றான். உங்களைத்தான் ஐயா தேடிக் கொண்டிருந்தோம். ஐயா, நாங்கள் நெடுந்தொலைவிலிருக்கும் சாவகத் தீவிலிருந்து வரும் கடல் வணிகர்கள். எங்கள் நாட்டில் மழைவளம் குன்றியதால் வறுமை தாண்டவமாடுகிறது. எங்களுடன் உங்களை அழைத்துச் செல்கிறோம். அங்கே வந்து எங்கள் மக்களின் பசிப்பிணியைப் போக்குங்கள் என்று மன்றாடினர். ஆபுத்திரன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவர்களுடன் பயணமானான். மணிபல்லவ தீவினை அடையும் நேரம் காற்று பலமாக வீசத் தொடங்கியது. பாய்மரம் இறக்கப்பட்டது. கப்பல் அன்றிரவு முழுவதும் அத்தீவில் ஒதுங்கியிருக்கும் என்றும், அடுத்த நாள் காலையில் காற்று அடங்கிய பின்பு மீண்டும் பயணம் தொடரும் என்றும், தீவைச் சுற்றிப் பார்க்க நினைப்பவர்கள் சென்று வரலாம் என்றும், ஆயினும் மறுநாள் காலை பொழுதிற்குள் கப்பலை அடைந்துவிட வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மற்ற பயணிகளுடன் சேர்ந்து கொண்டு தீவைச் சுற்றிப் பார்க்கச் சென்ற ஆபுத்திரன் கால் போன போக்கில் சென்று ஆளரவமற்ற தீவு என்பதால் பாதையைத் தவறவிட்டான். அந்தக் கப்பல் ஆபுத்திரனை தனியாக மணிபல்லவ தீவில் விட்டுவிட்டு கிளம்பியது.
கப்பல் நங்கூரம் இடப்பட்ட இடத்திற்கு தாமதமாக வந்த ஆபுத்திரன் கப்பல் கிளம்பிப் போய்விட்டதை அறிந்ததும் திடுக்கிட்டுப் போனான். மனம் நொந்து அலையத் தொடங்கினான். யாருமற்ற தீவினில் இந்த அட்சய பாத்திரத்தினால் என்ன பயன்? வெறுமே என் பசியைப் போக்கவா என்று சிந்தித்தவாறே அங்கிருந்த நீர் நிறைந்த கோமுகி என்ற பொய்கையை அடைந்தான். இதோ இந்த பொய்கையில் இந்த அமுத சுரபியை இடுகிறேன். இதனுள் மூழ்கிவிடும் இப்பாத்திரம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரே ஒரு நாள் வெளியில் வரட்டும். தர்மசிந்தனை உடையவர்கள் வந்தால் அவர்கள் கைகளில் சேரட்டும் என்று கூறிவிட்டு அமுத சுரபியை அந்த பொய்கையில் இட்டான். அது நீரில் மூழ்கியது. ஆபுத்திரன் அங்கிருந்து அகன்று ஓர் இடத்தை தேர்வு செய்து உண்ணா நோன்பு இருந்து தனது உயிரைத் துறந்தான். கிழக்கில் தோன்றும் கதிரவன் வானில் பயணித்து மீண்டும் மேற்திசைக்குச் செல்வதைப் போல மணிபல்லவத்தீவில் தன்னுடைய முந்தைய உடலை விடுத்து சிறந்த மன்னன் ஒருவனின் ஆட்சியில் இருந்த சாவக நாட்டில் ஒரு பசுவின் வயிற்றில் கன்றாகி பிறந்தான் ஆபுத்திரன். நன்றி.